Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பீட்ரூட்டை வச்சு ஒரு டெசர்ட் ரெசிபி எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். நார்மலாகவே பீட்ரூட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எதாவது டெசர்ட் ரெசிபி பண்ணுறதா இருந்தால் இந்த சாறை மட்டும் எடுத்துகிட்டு பண்ணுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம பீட்ரூட்டை ஃபுல்லாகவே யூஸ் பண்ணி நம்ம பண்ண போகிறோம். அதே சமயம் நம்ம இந்த டெசர்ட் ரெசிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மெயின் பொருள்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டே ரெண்டு பொருள் தான் யூஸ் பண்ண போகிறோம். இதை எப்படி சிம்பிளாக பண்ணலான்றது நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா அவல் வந்து நார்மல் வெள்ளை அவல் ஒரு 1/4 கிலோ அளவு எடுத்துக்கோங்க. பீட்ரூட் எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதை விட கொஞ்சம் கம்மியாக வந்து அவல் எடுத்துக்கோங்க. இந்த அவல் பொறுத்த வரைக்கும் நம்ம வறுக்கிற பக்குவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. அந்த அவல் வறுத்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கும்போது கையில் வச்சு நல்லா நசுக்கி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த உடையணும் அந்த அவல், அந்த லெவலுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் எடுத்து பார்த்து இந்த மாதிரி நல்லா நசுக்கி பாருங்கள். கொஞ்சம் நல்லா வந்து இந்த மாதிரி பொறி பொறியாக வரணும் நமக்கு. இந்த மாதிரி நல்லா வந்து உடஞ்சி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் நல்லா ஃபேன் காற்றுல நல்லா ஆற விட்டுருங்க. அது ஆறிட்டு இருக்க டைமில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பீட்ரூட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். பீட்ரூட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 300 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அவல் வந்து ஆற வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து இப்போ அரைக்க ஆரம்பிச்சிடலாம். இதை பார்த்திங்கன்னா கையில் நசுக்கி பார்க்கும்போது நல்லா வந்து இந்த மாதிரி உடஞ்சி வரணும். அந்த லெவலுக்கு நல்லா வந்து நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டு அரைக்க ஆரம்பிச்சிங்க. இது கூட அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு 5 ஏலக்காய் வாசனைக்கு வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இது அரைக்கிற பக்கம் பார்த்திங்கன்னா ரொம்ப மாவு மாதிரி அரைச்சிடாதீங்க. நம்ம எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா நர நரன்னு இருக்கணும். அந்த லெவலுக்கு நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட்டை வந்து இது மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் சேம் அதே மிக்சிலேயே கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா தண்ணியை வந்து ஒரு சொட்டு கூட விட வேணாம். நம்ம வந்து பீட்ரூட்லேயே தண்ணி இருக்கும், அதை வந்து இந்த மாதிரி லெவலுக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த பீட்ரூட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு துருவிடு கூட நீங்கள் வந்து ஒரு சுற்று சுற்றிக்கலாம். இது மாதிரி ரெடி பண்ணிட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவு வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முந்திரியும் திராட்சையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து முந்திரியை ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேலு கொஞ்சம் நல்லா அந்த பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திராட்சையை ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. முந்திரியும் திராட்சையும் நல்லா வந்து வறுபட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம லாஸ்ட்டாக வந்து நம்ம ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பீட்ரூட் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. அதை நெய் இருந்ததில் பேலன்ஸு அதிலே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக நெய்லாம் விட வேணாம். ஃபஸ்ட்டு 2 ஸ்பூன் ஆட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஆட் அது அளவுக்கு இருந்தாலே போதும் நமக்கு. இதை ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா வந்து வதக்கிக்கோங்க அந்த நெய்யில். அந்த நெய்யில் வதக்க வதக்க பார்த்தீங்கன்னா அந்த பீட்ரூட்டில் இருக்க அந்த வாசனை வந்து நல்லா போக ஆரம்பிக்கும்.
ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்குனாலே உங்களுக்கு போதும். இந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது நல்லா அந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துடணும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெல்லத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 300 கிராம் பீட்ரூட் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து 300 கிராம் வந்து வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. 300 கிராம் வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்படியே ஆட் பண்ண வேணாம். நீங்கள் வந்து அப்படியே துருவி ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம தட்டி விட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஆட் பண்ணியிருக்க வெல்லம் பார்த்திங்கன்னா பாவு வெல்லம், அதனால் வந்து டேரெக்டாகவே ஆட் பண்ணிக்கலாம். இது உங்கள்கிட்ட நார்மல் வெல்லம் தான் இருக்குன்னா நீங்கள் வந்து அதை பாவு மாதிரி ரெடி பண்ணிட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெல்லம் வந்து உருக உருக பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துல இந்த பிளாக் ரெட்டிஷாக மாறிடும். இந்த மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா மசிச்சு மசிச்சு விட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வெல்லம் நல்லா ஃபுல்லாக கரையிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி மசிச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. நீங்கள் ஒயிட் சுகர் போட்டிருந்தீங்கன்னா இந்த மாதிரி வந்திருக்காது. வெல்லம் போட்டால் மட்டும்தான் இந்த மாதிரி கலர் மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் பீட்ரூட் வந்து நல்லாவே வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அவல் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் பாதியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பாதி ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீதி பாதியை ஆட் பண்ணிக்கோங்க. அவல் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லாவே இருத்துக்கும். அதனால் பாதியளவு ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு எந்த அளவு பக்குவத்தில் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மீதி பாதியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நமக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து சேம் ஃபஸ்ட்டு பண்ண மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா வந்து நல்லா கட்டி ஆகிடும் நமக்கு. நம்ம நார்மலாக நம்ம லட்டு பிடிப்போம் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு டெக்ஸ்சருக்கு நல்லா மாறிடும். கொஞ்சம் கூட தண்ணி இருக்காது நமக்கு. இந்த அவல் வந்து நம்ம என்னதான் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வறுத்துட்டு நம்ம அரைச்சிருந்தாலும் நம்ம அவலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வேகணும். அவல் வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பெரட்டி பெரட்டி நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி பண்ண பண்ண பார்த்திங்கன்னா அவல் வந்து வேக ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு இனிப்பு செஞ்சாலும் உப்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கிளற கிளற பார்த்திங்கன்னா அவல் வந்து ஒரு 70% நல்லா வந்து அந்த சூட்டில் அந்த வெல்லத்தோட இதுலேயே வந்து நல்லா வந்து வெந்திருக்கும். அதெல்லாம் வந்து இன்னும் நல்லா வேகிறதுக்காக கொஞ்சம் நேரம் ஒரு 1.5 நிமிஷம், 1லேருந்து 1.5 நிமிஷம் வந்து நல்லா மூடி போட்டு வச்சு நல்லா வந்து வேக வச்சுருங்க. நல்லா ஃபுல்லாக வெந்துடும் நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஃபுல்லாக அந்த லட்டு மிக்சர் வந்து நமக்கு Beetroot Laddu மிக்சர் வந்து ஃபுல்லாகவே நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம அப்படியே சாப்பிட்லாம், உருண்டை பிடிச்சுன்னு சாப்பிட்லாம். இது கூட வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நெய்யில் வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா முந்திரி திராட்சையும், அதை வந்து ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த லாஸ்ட் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து நல்லா உருக்கி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா அந்த ஜூஸியாகவே இருக்கும் நமக்கு சாப்பிடும்போது. எப்போவுமே இந்த மாதிரி டெசர்ட் செய்யும்போது லாஸ்ட்டாக ஒரு ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வந்து ஜூஸியாக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு தேவையான ஷேப்பில் வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. உருண்டையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நமக்கு நல்லா வந்திருக்குன்றது. இந்த ஸ்வீட் ரெசிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் என்னன்னு வைங்களா, ஒரு வாரம் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு அது கெட்டு போகாது. ஏன்னா வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.